ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா மும்பை விஸ் சென்னைங்க. மும்பை ஸ்டேடியத்தில் நடந்தது. மும்பை டாஸ் வின் பண்ணி பவுல் பண்ணாங்க. ஏற்கனவே முன்னதாக பார்த்தீங்கன்னா பெங்களூர் கூட ஆடினாங்க. அதில் வந்து பெங்களூர் வந்து இரநூறுன்னு சில்லற டார்கெட் பண்ணாங்க மும்பைக்கு. ஆனால் மும்பை வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஓவர்லேயே அடித்து வின் பண்ணிட்டாங்க. அதேமாரி தாங்க இந்த சென்னை அணியும் பேட்டிங் பண்ண சொன்னாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ், ரவீந்திரா. ரவீந்திரா வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு. ருத்ராஜ் வந்து நல்லா ஃபார்முக்கு வந்து அவர் வந்து நல்லா ஒரு அதிரடி ஆட்டத்தில் அரை சதத்தை பூர்த்தி செய்தார். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரகேனா அவரும் வந்து ஒரு குறைந்தபட்ச ரன்னுக்கு ஆட அவுட்டாக, பின்னர் பார்த்திங்கன்னா ருத்ராஜ் வந்து இணைஞ்சு வந்து தூபே ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஆட்டத்தை ஏற்படுத்துனாங்க. ருத்ராஜ் அவுட்டாக, அதன் பிறகு பார்த்திங்கன்னா சிவதுபே நல்லா ஒரு சிறப்பான ஆட்டத்தை ஏற்படுத்துகிறாரு. அவர் பக்கம் வந்து அரை சதத்தை பூர்த்தி செய்தார். மிச்சல் வந்து நல்லா ஒரு பார்ட்னர்ஷிப் பார்த்தாரு. அவரும் வந்து அவுட்டாக, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலா தோனி அவர் வந்து பார்த்திங்கன்னா நாலு பாலுக்கு இருபது ரன் அடிச்சிருக்காருங்க. கடைசி நேரத்தில் வந்து பிக் ஸ்கோரை வந்து ஏற்றிட்டு போயிட்டார். அதிரடி ஆட்டத்தை ஏற்படுத்துகிறாரு. வெற்றிக்கு காரணம் இவர் தான் அப்படின்னு வந்து ரசிகர்கள் வந்து மனசில் கொண்டாடினாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா வந்த பவுலர்ஸ்லாம் வந்து நாலு பால்லேயே வந்து மூணு சிக்ஸு ஒரு ஃபோர் அடித்து நல்லா ஒரு ரேட்டை கொடுத்துட்டாருன்னு சொல்லாங்க. இவரால் தான் வெற்றிக்கு காரணம் அப்படின்னு வந்து ரசிகர்களும் உறுதி செஞ்சாங்க. ஸோ பார்த்திங்கன்னா CSK வந்து இரநூத்தி ஆறுன்னு டார்கெட் பண்ணிட்டாங்க மும்பை இந்தியன்ஸுக்கு. அதை தொடர்ந்து வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இஷான் கிஷன், ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. பெங்களூருக்கு அணிக்கு எதிராக வந்து ஓப்பனிங்கில் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களோ அதேமாரியே வந்து சென்னைக்கு அணிக்கு எதிராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா CSK பவுலர் வந்து பத்து வந்து தான் முதல் விக்கெட் எடுத்தார், இஷான் கிஷன் விக்கெட்டை. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்தாருங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பால்ல ஒன்றும் அடிக்கல, ரெண்டாவது பாலில் வந்து டக் அவுட் ஆகிட்டு போயிட்டார். ஸோ பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் போராடிய ரோஹித் சர்மா வந்து பார்த்திங்கன்னா நிலச்சி நின்று not out பேட்ஸ்மேனாகவே இருந்து ஹண்ட்ரட் போட்டாருங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா பால் குறைய ரன் அதிகமாக அவங்களால கட்டுப்படுத்த முடியல. ஸோ பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் போராடினாங்க. முகமது நபி லாஸ்ட்டில் வந்து ரோஹித் சர்மாவும் ரெண்டு ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது பாலை சாப்பிட்டார் முகமது நபி. இதுலேருந்து பார்த்திங்கன்னா CSK வந்து வின் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் தோனி தாங்க. கடைசி நேரத்தில் இருபது ரன் அடித்ததால் CSK வந்து இருபது ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. தோனி இல்லைன்னா மேட்ச் வந்து நாங்கள் ஜெயிச்சிருப்போம். அவரோட பிளானிங்கு பவுலிங்கினால தான் மும்பை இந்தியன்ஸ் வந்து தோற்கிறதுக்கு காரணம் அப்படின்னு வந்து கேப்டன் வந்து சொல்லியிருக்காரு ஹர்திக் பாண்டியா. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா CSK வின் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் எம்எஸ் தோனி தாங்க. அவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவரோட எக்ஸ்பீரியன்ஸாக தான் வந்து மும்பை இந்தியன்ஸ் தோல்விக்கு காரணம் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமாக ப்ரெஸ் மீட்டில் வந்து ஹர்திக் பாண்டியா சொல்லியிருக்காரு. தோனியோட அதிரடி ஆட்டம், கேம்ப் பிளானிங், அவரோட கேப்டன்சி அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.